வணக்கம். Makkal Sattam News. Salem Karungalpatti Kalarampatti main road Sri கிழக்கு முனியப்பன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கலசம், தீர்த்த குடம், முளைப்பாரி மேளதாளத்துடன் ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டு ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் சுவாமி ஆலயம் வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து மங்கள இசை வாஸ்து சாந்தி, பூமி பூஜை, அங்குரார்ப்பணம், காப்பு கட்டுதல், கும்ப அலங்காரத்துடன் முதற்கால யாக வேள்வி ஆரம்பமானது. இதில் திரவியாஹீதி யாகம், பூர்ணாஹீதி, மகா தீபாராதனை நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் தலைவர் ஆர்.வி. பாபு, துணைத் தலைவர்கள் தயாளன், வெங்கடேசன், செயலாளர் ஜெகதீசன், துணைச் செயலாளர்கள் சந்திரசேகரன், சண்முகம், சுந்தரம், ஓபுளிராஜ், சதாசிவம், கோபால், ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோவில் பூசாரி பாலகிருஷ்ணன், ஸ்ரீ பால விநாயகா நண்பர் குழு அண்ணாமலை கமிட்டி உறுப்பினர்கள் பாஸ்கர், சபரிநாதன், சிறப்பு அழைப்பாளர்கள் Indira dyeing Kandasamy, Surya Narayanan, Muthamizh Selvam, Elangovan, Kallankadu Saravanan and brothers, Geetha, Bhaskar, Selvamani, Selvam ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வந்து ஒரு சுயம்பா உருவான ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்தில் எனக்கு முன்னால் இருந்த நிர்வாகிகள், அவர்களுக்கு முன்னால் இருந்த பாட்டன் பூட்டன் இவங்க காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா, அப்போ வந்து இந்த எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த கண் தோன்றா மண் தோன்றா காலத்து தமிழ் குடி மூத்த குடி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு கோலி கொண்டு கிட்டி புல் விளையாண்டுட்டு இருக்கிற காலத்தில் ஒரு கல் காலில் தென்பட்டு இடிபட்டிருக்குது. இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு சாமியாக காட்சியை தந்திருக்குது. அந்த கல்லை வந்து வணங்கி நாள்பட நாள்பட அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குன்றதை உருவாக்கி இங்கே இருக்கிற பெரியவர்கள்லாம் இந்த இடத்த தானம் தர்மம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலையாக நிறுவி இந்த இடம் உருவாக்கப்பட்டது. இந்த இடம் மற்ற 8 பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு, தெற்கு, மேற்கு, கார்கானா முனியப்பன் இருந்தாலும் இந்த கிழக்கு முனியப்பன்றது இப்பகுதியில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாக விளங்கிட்டு இருக்குது. கேட்டதை கேட்ட ஸ்ரீ கிழக்கு முனியப்பனுடைய மகா கும்பாபிஷேக விழா நாளை 23/8/2024 வெள்ளிக்கிழமை காலை ஒரு 9 மணி அளவில் நடைபெறுது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கி இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பால் குடம், தீர்த்த குடம் மற்றும் முளைப்பாறை எடுத்து ஊர்வலமாக வந்தார்கள். இது வந்து சேலம் கருங்கல்பட்டியில் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். 27 வருடத்துக்கு முன்னால் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது தான் இப்பகுதி மக்களோட ஒத்துழைப்போடையும் சில மனிதநேயம் மிக்க மாமனிதர்களுடைய தலைமையில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதற்கு வந்து தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் நிர்வாக கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ கிழக்கு முனியப்பனின் அருள் வேண்டி அனைவரும் அவரை பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றும் இன்று நடைபெற்ற தீர்த்த ஊர்வலம் மற்றும் பால்குட ஊர்வலம், கலச ஊர்வலம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்பகுதி பொதுமக்கள் அனைவரும் சிறப்பான ஆதரவு வழங்கிய அத்தனை தாய்மார்களுக்கும் ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோவில் நிர்வாக கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்று மாலை 6 மணி அளவில் யாக பூஜை நடைபெற இருப்பதால் தங்களால் முயன்ற இயன்ற அத்தனை ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நாளை காலை 9 மணிக்கு மேல் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இப்பகுதி பொதுமக்கள் அனைவரும் திரளாக நமது ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோயில் மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு தங்களும் தங்கள் குடும்பத்தாரும் ஆன்றோரும் சான்றோரும் பலமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கிழக்கு முனியப்பனை வேண்டிக் கொண்டு அனைவரும் வருக வருக என வரவேற்கும் ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோயில் நிர்வாக கமிட்டியர். நன்றி, வணக்கம்.